மற்றும் ஒரு அண்மை செய்தி. Rameswaram த்தில் காதலை ஏற்க மறுத்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவரது உறவினர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக அண்மை தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மாணவியின் உடல் வைக்கப்பட்டுள்ள மருத்துவமனை முன்பாக அவரது உறவினர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். Rameswaram பகுதியில் காதலை ஏற்க மறுத்த மாணவி குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அவரது உறவினர்கள் தற்போது மாணவியின் உடல் வைக்கப்பட்டிருக்கும் மருத்துவமனை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகளை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மாணவியின் உறவினர்கள் தற்போது மாணவியின் உடல் வைக்கப்பட்டுள்ள மருத்துவமனை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தும் காட்சியும் தற்போது காண முடிகிறது. அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். முன்னதாக கொலை செய்யப்பட்ட மாணவியை பின்தொடர்ந்து கொலையாளி நடந்து சென்ற புகைப்படம் ஒன்று வெளியாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது உறவினர்கள் மருத்துவமனை வாயில் முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சேதுகுமரன். சேதுகுமரன், உயிரிழந்த மாணவியின் உறவினர்கள் தற்போது மருத்துவமனை முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன கோரிக்கையை முன்வைத்து போராடுகிறார்கள்? அவர்களிடம் அதிகாரிகள் தரப்பில் பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறதா?
கண்டிப்பா வந்து ரா சேராங்கோட்டையில் இன்று நடந்த ஒரு பள்ளி மாணவியின் கொலை சம்பவம் கொலை சம்பவத்தால் வந்து Rameswaram பகுதியில் சேராங்கோட்டை பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டு இந்நிலையில் அந்த பள்ளி பலியான மாணவியின் உடல் வந்து தற்போது Rameswaram அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. அங்கு சூழ்ந்த வந்து பள்ளி மாணவியின் உறவினர்கள் மற்றும் அந்த சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த கிராமத்தைச் சேர்ந்த மீனவ மக்களும் ஒன்று கூடி தன் மாணவி, அதாவது மருத்துவ முறையில் வந்து போதிய வசதி தற்போது இல்லை என்ற இல்லை என்பதால் வந்து உடல் கூறு ஆய்வு செய்ய வந்து ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு மா அந்த இறந்த பள்ளி மாணவி சாலினியின் உடலை வந்து கொண்டு செல்வதற்காக வந்து மருத்துவர்களும் காவல்துறையும் ஏற்பாடு செய்துள்ளனர். ஆனால் வந்து இது பள்ளி மாணவிகளின் உடலை வந்து வேறு வெளி மாவட்டத்துக்கு மாவட்ட மருத்துவ ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடாது, இங்கேயே வந்து உடல் கூறு ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக வந்து பள்ளி மாணவர் அந்த கொலை செய்த அந்த ப முனிராஜ் என்பவர் வந்து நாங்கள் எந்த வழக்கும் கொடுக்கவில்லை, எங்களிடம் அந்த கொலை செய்த நபரை ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு கோபத்தில் வந்து அவர்கள் உறவினர்கள் வந்து காவல்துறையினோ வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பரபரப்பு ஏற்படுத்தி தற்போது அவர்கள் வந்து மருத்துவமனை பல ஆம்புலன்ஸ் செலவிடாமல் மருத்துவமனை வளாகத்துக்குள்ளே அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக வந்து காவல்துறையினரும் அதிகாரிகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து வந்து மாணவி இறந்த சோகத்திலும் அதிர்ச்சியிலும் வந்து அவர் உறவினர்கள் பதட்டத்தில் வந்து அந்த கொலை செய்த அஹ், நபரை வந்து எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், அவரை நாங்களே அடித்துக் கொள்கிறோம் என்ற ஒரு தவறான வார்த்தைகளை மீது பயன்படுத்தி கொண்டு அந்த வா- வார்த்தைகளை கூறி வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த செயலால் வந்து போலீசார் மேலும் குவிக்கப்பட்டு பதற்ற சூழ்நிலையை ஏற்பட்டுகிறது. தொடர்ந்து மாணவியை வந்து உடல் குழு ஆய்வுக்காக ராமநாதபுரம் மா- மாவட்ட அரசு ம- பொது மருத்துவமனைக்கு செ- கொண்டு செல்ல வந்து ஏற்பாடும் செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக அதிகாரி காவல்துறையினரும் உறவினரும் தேராங்கோட்டை கிராமத்தை சேர்ந்தவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சேதுகுமரன்.